அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் குடிமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி தடம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 25 அடி பக்கம் தடம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. 25 அடி தடத்துக்கு இருக்குது. ஸோ தடம் வந்து நல்லா அகலமான தடம் தான். ஒரு 100 மீட்டர் வந்து உள்ளே வந்தால் போதும் நம்மளுக்கு வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருங்க. 2 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான். நல்ல ஒரு அருமையான வந்து செம்மண் பூமி. நம்ம 1 ஏக்கர் 2 ஏக்கர் பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். இது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 2 ஏக்கர் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 40 லட்சம் ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே இங்கே இருக்குது. எல்லா இடங்களுமே வந்து உங்களுக்கு காமிக்கிறோம். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா சம சதுரமாக இருக்கும். நம்ம வாங்கி ஒரு தோப்பு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு மார்க்கெட் வெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். ஏன்னா மண் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ரெட் சாயில் லேண்டு. நம்ம மெயின் ரோடுக்கும் வந்து ரொம்ப பக்கமாக இருக்குது. ஒரு ஃபார்ம் லேண்டு மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய மெயின் வாய்க்கால் போகுதுங்க. நம்ம அதில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 6 மாதம் பக்கம் தண்ணி போயிட்டுருக்கு. ஸோ வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா நல்ல ஒரு ப்ளைனாக இருக்கும், சம சதுரமாகவும் இருக்கும். வாஸ்துப்படியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூமி இருக்கும். இரண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா தடம் இருக்கும். உங்களுக்கு வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட அமைப்பு தெரியும். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தோப்பு இருக்குது. நல்ல ஒரு அருமையான லேண்டு தான் இது. நீங்கள் இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். பிஏபி பாசானம் வந்து இந்த லேண்டுக்கு வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குங்க. ஸோ எல்லா வகையிலுமே இந்த லேண்டை வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். நேரில் வாங்க, உங்களுக்கு அந்த ஃபீல்டு வந்து காமிக்கிறேன்.